ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த அருமையான டிசம்பர் மாதம் முதலாம் தேதி உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதம் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த போது எரேமியா முப்பத்தி மூணு மூணு இப்படி வசனத்தை கொடுத்தார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாத எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வான்னு சொல்லி நமக்கு பெரிய காரியங்களை அறிவிக்க போகிறார். ஆனால் அவரை நோக்கி கூப்பிடணும்னு சொல்லியிருக்கிறார். இந்த மாதமும் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த போது ஒரு வசனத்தை கொடுத்தார். ரெண்டு நாளாகவும் இருபத்தாறு ஐந்தின் கடைசி பாகம் இவ்வாறாக சொல்லுகிறது. அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார். அல்லேலூயா. தேடணும். ஆண்டவரை தேடும்போது நம்ம காரியத்தை வாய்க்கச் செய்வார். இன்றைக்கி உலகத்தில் எதையோ தேடிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், மற்றதெல்லாம் கூட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆங்கிலத்தை I will add to யூன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே முதல்ல அவரை தேடணும், அவருக்கு முதலிடம் கொடுக்கணும். அவர் ரொம்ப விரும்புகிறார், முதல்ல என்னை தேடுப்பான்னு சொல்கிறார். அதனால தான் ஒவ்வொரு நாளும் தேடணும். அதிகாலை என்னை தேடுகிறேன் கண்டடைகிறேன், காலைதோறும் என்னுடைய கிருபைகள் புதிதாக இருக்குன்னு சொன்னது போல் ஒரு நாள் நம்ம தேடணும். தேடாதவர்களுக்கு என்னன்னு சொல்லி நான் அதை சொல்லிடுறேன். அதே பாருங்கள், ஒன்று ஒன்று நாளாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்வாறாக கடைசி இப்படி சொல்லுகிறது. நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். அல்லேலூயா. ஆகவே அவர் கைவிடாத நேசராக இருக்கணும்னா நம்ம அவரை தேடணும். தேடும்போது எல்லா காரியத்தையும் நமக்கு வாய்க்க செய்ய வல்லவராக இருக்கிறார். வருகிற நாட்களில் அவரை தேடுவோம், பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக நம்ம விசுவாசிக்கணும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காணப்போகிறோம். ஆகவே வருகிற புதிய வருஷத்தில் பெரிய காரியங்களை அவர் நமக்கு கொடுக்க போகிறார். அதனால் முதல் அவரை கூப்பிடணும். அடுத்தது அவரை தேடும்போது பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த வசனத்தைப்படி உங்களை எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.